Welcome to my channel. இது பாருங்கள் தண்டுக்கீரை. எங்கள் தோட்டத்தில் தண்டுக்கீரை போட்டிருந்தேன். பாருங்கள் அது எப்படி வந்திருக்குன்ட்டு. தண்டுக்கீரை வந்து நம்ம விதை போட்டு தொட்டிலெல்லாம் விதை போட்டு வச்சோம்னா தொட்டியில் ஒரு நாலு செடி வச்சாவே போதும். நமக்கு வேணுங்கிற ஓரளவுக்கு நமக்கு அன்றைக்கி அன்றைக்கி தேவையான கீரை கிடச்சிரும். இந்த கீரை பாருங்கள், நல்லா பெரு தண்டு கீரைங்களே தண்டு கீரை தான் நல்ல இலையும் பெருசாக இருக்கும். அதே நேரத்தில் செடி ஹைட்டாக வளரக்கூடியது. விதையிலிருந்து தான் இது வருது. நம்ம தொட்டியில் வந்து மண்புழு உரம், கோகோ பீட்டு, செம்மண் கலந்து மண் இந்த விதையை தூவிட்டு தண்ணி தெளிச்சிக்கிட்டே வரணும். தண்ணியை வந்து கொ ஊற்றக்கூடாது. தெளித்து வச்சோம்னா இது முளைச்சி வந்துடும். இது இளந்தண்டாக இருக்கப்பே நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பூச்சி தாக்குதல் நிறைய இருக்கும் இதில். இந்த மாதிரி கீரை நம்ம வீட்டில் ஒரு நாலு செடி வச்சுக்கிட்டோம்னா போதும். தண்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம், கீரையும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்டோடு சாப்பிட்றது தான் நல்லது. இளந்தண்டாக இருக்கணும். தண்டாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து இப்போ விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ். கீரைனாவே விட்டமின்ஸ் மினரல்ஸ் அதிகம் இருக்குது. இதில் கால்சியம், இந்த தண்டுக்கீரையில் முருங்கைக்கீரையில் இருக்கிற மாதிரி வெந்தயக்கீரையில் இருக்கிற மாதிரி இந்த தண்டுக்கீரையிலையும் கால்சியம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இது நமக்கு கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கீரைக்கு இருக்குது. இந்த கீரை வந்து நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால நமக்கு வந்து கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி மலச்சிக்கலை போக்கக்கூடியது. இது வாய் புண்ணு, வயிற்று புண்ணு இதெல்லாம் வந்து நல்லா ஆற்றக்கூடியது. இது நல்லா க கர்ப்பிணி பெண்கள், சின்ன குழந்தைங்கள்லாம் நல்லா கொடுத்து பழக்கலாம். இது நம்ம பருப்பு, சிறுபருப்பு சேர்த்து இதை சமைச்சு சாப்பிட்றப்ப கடைஞ்சி சாப்பிட்லாம், நம்ம பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து சூப்பாகவும் போட்டு சாப்பிட்லாம். எப்படியோ நம்ம சாப்பிட்டுட்டோம்னா ஓகே தான். இது குழந்தைங்களுக்கு நல்லா கீரை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. தக்காளி, பருப்பு, பூண்டு எல்லாம் போட்டு கடைஞ்சோம்னா நல்லாயிருக்கும். நம்ம வீட்டிலேருந்து கீரை எடுக்கும்போது நம்ம வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸும் போடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம வந்து பயம் இல்லாமல் பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு தொட்டி இருந்து வீ வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இருந்து உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கீரையெல்லாம் வீட்டிலையே வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன பாட்டுங்களில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம டெய்லி யூஸ்க்கு நல்லா ஆகும். கொஞ்சம் க கீரைலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வளர்க்கணும். கேர்ஃபுல்லாக வளர்த்தா நல்ல இடத்துல வச்சு தொட்டியை அந்த மாதிரி வளர்த்தோம்னா தான் நல்லது. இல்லாட்டி நிறைய பூச்சி தாக்குதல் இந்த கீரையை நல்லா சாப்பிட்ருங்க.
அந்த வெட்டுக்கிளி, சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் இதை நல்லா விரும்பி சாப்பிட்ருதுங்க. அதனால் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக வளர்க்கணும். இந்த கீரை செடி க க விதை கிடச்சிச்சின்னா நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால கண்ணுக்கு, நம்ம ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. நமக்கு இளமை தோற்றமாக இருக்கணும் அப்படின்னு முதுமை, அதான் இளமையிலே சிலருக்கு வந்து முதுமை தோற்றம் அதெல்லாம் வராமல் இது தடுக்கக்கூடிய சக்தி இந்த கீரைக்கு இருக்குது. நம்ம ஸ்கின்னுக்கு ஷைனிங் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது.